இந்தியாவின் எயர் ஃபோர்ஸ் சீஃப் பெங்களூரில் நடைபெறும் ஏரோ அவியேஷன் எக்ஸிபிஷனுடன் தொடர்புடைய ஒரு கமெண்ட் கொடுத்தார். இந்த கமெண்ட் மிகவும் இம்பார்ட்டன்ட் ஆகும். அதற்கு முன்பாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் யுஎஸ் கவர்மெண்ட்டும் இந்தியன் எயர் ஃபோர்ஸிற்காக F-35 வாங்குவது குறித்து ஒரு ஒப்பந்தத்தில் இணைந்துள்ளனர். அப்படி என்றால் அவர் கொடுத்த கமெண்ட் என்ன? எயர் சீஃப் மார்ஷல் 8B Singh ஒரு நல்ல ஃபைட்டர் பைலட் கூட ஆவார். அவர் கூறியதாவது, தேஜஸ் என்று குறிப்பிடுவது தவறுகளே செய்யப்பட்டுள்ளது. அதில் மிக முக்கியமானது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் முடிவு செய்தது, கவர்மெண்ட் முடிவு செய்தது. மிக்-21ஐயும் ஃபேஸ் அவுட் செய்ய போகிறோம், கம்ப்ளீட்டாக மாற்றப் போகிறோம். காரணம், அது ஒரு பழைய ஏர் கிராஃப்ட் ஆகும். அது அப்கிரேட் செய்தாலும் ப்ராபராக ஃப்ளை செய்யவில்லை. அதாவது பீஸ் டைமில் கூட அபகடங்கள் ஏற்படுகின்றன. அதாவது சோட்டிஸ் ட்ரையல் ரன்னில் சென்று ட்ரையலாக இரவிலும் பகலிலும் பறக்கும் போது கூட அபகடங்கள் நிரந்தரமாக ஏற்படுகின்றன. அதுபோலவே அபகடம் ஏற்பட்ட பிறகும் லேண்ட் செய்கின்றனர். அதாவது மிக்-21 முழுமையாக மாற்ற வேண்டும். இரண்டாவதாக இந்தியன் எயர் ஃபோர்ஸ் செய்யும் ஒரு டிமாண்ட் உள்ளது. அதாவது சுகோய் 30 M.K அதை ரிப்ளேஸ் செய்ய வேண்டும். நம்மிடம் ரஷ்யன் ஏர் கிராஃப்டுகளில் மிக்-20 மட்டுமே தற்போதைய கண்டிஷனில் ரெடினஸ் உள்ளது. அதாவது இப்பொழுது எந்த யுத்தம் வந்தாலும் மிக்-21 ரஃபேலும் ஜாக்வாரும் மிராஜும் மட்டுமே நமது கையில் உள்ளன. ஸ்திதி மிகவும் மோசமாக உள்ளது. இதை திறந்தாய் கூறினார் அவர். ஏன் இந்த தேஜஸ் தோல்வியாகிறது? 11 எண்ணை ஆர்டர் செய்திருந்தனர். இன்றும் அவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை. காரணம், இந்த கூறிய டெட்லைன் கடந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து அவர் கூறிய மற்றொரு பாயிண்ட் உள்ளது. இதன் ட்ரையல் ரன்னுடன் தொடர்புடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸின் ஃபைட்டர் பைலட்ஸும் எக்ஸ்பர்ட்டுகளும் அனைவரும் சேர்ந்து ஒரு விஷயம் கூறினர். இதற்குள் பல ஸ்பெசிஃபிகேஷன் மாற்றங்கள் தேவை. இவர்கள் அனைவரும் ஃபைட்டர் பைலட்ஸ். அவர்கள் கூறியது, இந்த ஃபோர்த் ஜெனரேஷன் ஜெட்டின் ஸ்வபாவம் எங்கிலும் இந்த தேஜஸிற்கு தேவை. இதுவே அவர்களின் டிமாண்ட். அதாவது நாம் இந்த 45 என்று கூறினாலும் அது ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஜெட் ஆகும். அதனால்தான் நாம் அதை வாங்கி எடுத்தோம். நமக்கு விலை குறைவாக கிடைத்தது. இனி அது பிரான்ஸ் உற்பத்தி செய்யவில்லை, இந்தியாவிடம் உற்பத்தி செய்யும்படி கூறியது. அதாவது ஃபிஃப்த் ஜெனரேஷன் அல்ல இந்த ரஃபேல் என்று கூறுவது. ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டும் டெக்னாலஜி பேஸ்டும் அட்வான்ஸ்ட் ஆகும். ஆனால் அது F-35 உடன் கம்பேர் செய்யும் போது மெர்சிடிஸ் பென்ஸ் மற்றும் மாருதி 8 போல் இருக்கும். இதுவே அதன் வித்தியாசம். நீங்கள் கேட்கலாம், இந்த fifth generation, fourth generation, second, third generation என்று என்ன?
MiG-21 என்று கூறுவது ஒரு செகண்ட் ஜெனரேஷன், அதாவது 2G போல் இருக்கும். இங்கே 5G மற்றும் 6G ஆக உள்ளது. இப்பொழுது 5G பயன்படுத்தும் ஒருவர் 2G பயன்படுத்துவார். இதுதான் நடக்கும் விஷயம். இது சிம்பிளாக புரிந்து கொள்ள முடியும். வெல் அட்வான்ஸ்ட் ஆகும் டெக்னாலஜி, ஹை எண்ட் ஆகும், ஸ்டெல்த் பவர் அதிகமாகும், இந்த ரேடார் டிடெக்ட் செய்ய முடியும். அதே போல் எதிரியின் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டிடெக்ட் செய்து அதன் ஃபீட் கொடுத்து அங்கே அட்டாக் செய்ய முடியும். அதனால்தான் இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டிற்கு உலகத்திலே இவ்வளவு டிமாண்ட் உள்ளது. ரஃபேல் என்று கூறுவது ஃபோர்த் ஜெனரேஷன் ஆகும். பிரான்ஸ் அதை 45 ஜெனரேஷன் என்று கூறினாலும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒபிஷியல்ஸ் அதை ஃபோர்த் ஜெனரேஷனாக மட்டுமே கணக்கிடுகின்றனர். காரணம், அது அவ்வளவு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி கொண்டதல்ல. தேஜசுடன் தொடர்புடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் ட்ரையல்ஸில் கோரியது இது குறைந்தபட்சம் ஒரு 35 அல்லது ஃபோர்த் ஜெனரேஷனாக இருக்க வேண்டும் என்பதே. அதற்காக சில ஸ்பெசிஃபிகேஷன்களை அவர்கள் கூறினர். FSIL உடன் தொடர்புடையதாக என்ன செய்ய வேண்டும் என்று கூறினர். இந்த புல்லும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் சில சாஃப்ட் அப்டேட் செய்தனர். இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் செய்யும் போது எப்படி இதன் டெக்னாலஜி மாறுகிறது? அதற்கு எதிராக ஏபி சிங் மிகவும் பலமான மொழியில பேசுகிறார். காரணம், இது சுமார் பல வருடங்களுக்கு முன்பு எக்ஸ்பர்ட் கமிட்டி கோரியதாகும். என்னென்ன அப்கிரேட் செய்ய வேண்டும், ஸ்பெசிஃபிகேஷன் அகத்தில் எப்படி இந்த ஃப்ளை செய்யும் போது அனுபவம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி. காரணம், எக்ஸ்பீரியன்ஸ் மேட்டர்ஸ் ஆகும். அவர்கள் இதனுடன் தொடர்புடையதாக FSAL கூறுவது மிகவும் நியாயமானது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் ஒரு ஆர்கனைசேஷன் ஆகும் PSU. அவர்கள் கூறுவது இது என்ஜின் கிடைக்க லேட் ஆனது. ஜெனரல் எலக்ட்ரிக் GM ஆகும். என்ஜின் கொடுக்கிற ஃபைட்டர், அதனால தான் டிலே ஆனது. பின்னர் பல விஷயங்களை கூறுகின்றனர் யாருக்கும் புரியாத விதத்தில். அதாவது நாம் இந்த 45 என்று கூறினாலும் அது ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஜெட் ஆகும். அதனால்தான் நாம் அதை வாங்கி எடுத்தோம். நமக்கு விலை குறைவாக கிடைத்தது. இனி அது பிரான்ஸ் உற்பத்தி செய்யவில்லை, இந்தியாவிடம் உற்பத்தி செய்யும்படி கூறியது. அதாவது ஃபிஃப்த் ஜெனரேஷன் அல்ல இந்த ரஃபேல் என்று கூறுவது. ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டும் டெக்னாலஜி பேஸ்டும் அட்வான்ஸ்ட் ஆகும். ஆனால் அது F-35 உடன் கம்பேர் செய்யும் போது மெர்சிடிஸ் பென்ஸ் மற்றும் மாருதி 8 போல் இருக்கும். இதுவே அதன் வித்தியாசம். நீங்கள் கேட்கலாம், இந்த fifth generation, fourth generation, second, third generation என்று என்ன? MiG-21 என்று கூறுவது ஒரு செகண்ட் ஜெனரேஷன், அதாவது 2G போல் இருக்கும். இங்கே 5G மற்றும் 6G ஆக உள்ளது.
இப்பொழுது 5G பயன்படுத்துகிற ஒருவர் 2G பயன்படுத்துவார். இதுதான் நடக்கும் விஷயம். இது சிம்பிளாக புரிந்து கொள்ள முடியும். வெல் அட்வான்ஸ்ட் ஆகும் டெக்னாலஜி, ஹை எண்ட் ஆகும், ஸ்டெல்த் பவர் அதிகமாகும், இந்த ரேடார் டைடெக்ட் செய்ய முடியும். அதேபோல் எதிரியின் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டைடெக்ட் செய்து அதன் ஃபீட் கொடுத்து அங்கே அட்டாக் செய்ய முடியும். அதனால்தான் இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டிற்கு உலகத்தில் இவ்வளவு டிமாண்ட் உள்ளது. ரஃபேல் என்று கூறுவது ஃபோர்த் ஜெனரேஷன் ஆகும். பிரான்ஸ் அதை 45 ஜெனரேஷன் என்று கூறினாலும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒபிஷியல்ஸ் அதை ஃபோர்த் ஜெனரேஷன் ஆக மட்டுமே கணக்கிடுகின்றனர். காரணம், அது அவ்வளவு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி கொண்டதல்ல. தேஜஸுடன் தொடர்புடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் ட்ரையல்ஸில் கோரியது இது குறைந்தபட்சம் ஒரு 35 அல்லது ஃபோர்த் ஜெனரேஷனாக இருக்க வேண்டும் என்பதே. அதற்காக சில ஸ்பெசிஃபிகேஷன்களை அவர்கள் கூறினர். FSIL உடன் தொடர்புடையதாக என்ன செய்ய வேண்டும் என்று கூறினர். அவர்கள் சில சாஃப்ட் அப்டேட் செய்தனர். இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் செய்யும் போது எப்படி இதன் டெக்னாலஜி மாறுகிறது, அதற்கு எதிராக ஏபி சிங் மிகவும் பலமான மொழியில் பேசுகிறார். காரணம், இது சுமார் பல வருடங்களுக்கு முன்பு எக்ஸ்பர்ட் கமிட்டி கோரியதாகும். என்னென்ன அப்கிரேட் செய்ய வேண்டும், ஸ்பெசிஃபிகேஷன் அகத்தில் எப்படி இந்த ஃப்ளை செய்யும் போது அனுபவம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி. காரணம், எக்ஸ்பீரியன்ஸ் மேட்டர்ஸ் ஆகும். அவர்கள் இதனுடன் தொடர்புடையதாக FCAL கூறுவது மிகவும் நியாயமானது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் ஒரு ஆர்கனைசேஷன் ஆகும் PSU. அவர்கள் கூறுவது இது என்ஜின் கிடைக்க லேட் ஆனது. ஜெனரல் எலக்ட்ரிக் GM ஆகும் என்ஜின் கொடுக்கும் ஃபைட்டர், அதனால தான் டீலே ஆனது. பின்னர் பல விஷயங்களை கூறுகின்றனர் யாருக்கும் புரியாத விதத்தில். எனது ஒரு முடிவு, நான் 2 அல்லது 3 சீனியர் ஆகியுள்ள சர்விங் எயர் ஃபோர்ஸ் ஒபிஷியல்ஸ், அதாவது எயர் மார்ஷல்ஸ், வைஸ் மார்ஷல் இவர்களுடன் பேசினேன். ரிட்டையர் செய்த 2-3 சீனியர் ஒபிஷியல்ஸ் அவர்களுடன் பேசினேன். அவர்கள் கூறுவது இந்த MiG-29 மற்றும் இந்த தேஜஸுடன் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை என்பதே. இதற்குள் எக்ஸ்ட்ரா ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்து முடிக்கும் போது அதன் விலை ரஃபேலை விட அதிகமாகும். பின்னர் எதற்காக இந்த பொருட்களை அங்கிருந்தும் இங்கிருந்தும் கொண்டு வந்து அசெம்பிள் செய்து இந்த பொருள் பெர்ஃபார்ம் செய்ய முடியாவிட்டால் எதற்காக கவர்மெண்ட் இவ்வளவு பணத்தை செலவு செய்கிறது? இந்த கேள்விக்கு முக்கியத்துவம் உண்டு. அதாவது நாம் இப்போது பயன்படுத்தும் ரஷ்யன் MiG-29 மற்றும் இந்த தேஜஸ் ஆகியவற்றை ஸ்பெசிஃபிகேஷன் கொண்டு வந்தாலும் அதன் பழைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டுமே இருக்கும். பின்னர் பாதுகாப்பு விஷயத்தில் இது குறித்து அதிகம் தெரிந்து கொள்ள வார்ஃபீல்டில் சென்ற பிறகே எவ்வளவு பாதுகாப்பு உள்ளது என்பதை பற்றி ஒரு புரிதலை பெற முடியும். காரணம், இந்த கேள்விக்கும் முக்கியத்துவம் உண்டு, இந்த பேச்சுக்கும் முக்கியத்துவம் உண்டு. இதனுடன் தொடர்புடைய பல அதிகாரிகளுடன் பேசிய போது அவர்கள் கூறுவது இந்த HAL என்று கூறுவதை முழுமையாக பிரைவேடைஸ் செய்ய வேண்டும் என்பதே.
இந்தியாவில் உள்ள ரெப்புட்டட் கம்பெனிகளான டாடா அல்லது L&T போன்ற கம்பெனிகளுக்கு இதை கொடுத்து கவர்மெண்ட் ஃபண்ட் செய்ய வேண்டும், ஏர்கிராஃப்ட் தயாரிக்க வேண்டும். காரணம், கவர்மெண்ட் செக்டரில் இந்த பொருட்கள் தயாரிக்க பெரிய சிரமம் உள்ளது. நூற்றுக்கணக்கான நூல்கள் உள்ளன. இது ஒரு பிரைவேட் கம்பெனி எடுத்திருந்தால் GM உடன் பேசி எவ்வளவு வேகமாக என்ஜின் கிடைத்திருக்கும். மற்ற விஷயங்களை டிசைன் செய்யும் போது இன்றைய தலைமுறையின் மிக திறமையான என்ஜினியர்களை வைத்து செய்யும். காரணம், பிரைவேட் கம்பெனி உண்மையில் பணம் கொடுக்கும், அவர்கள் அதை டிசைன் செய்து கையில் கொடுப்பார்கள். அதே போல பிரைவேட் கம்பெனிகளுக்கு வெளியில, அதாவது அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளில் வேலை செய்யும் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்டுகளான இந்தியர்களை கொண்டு வந்து இந்த பொருளை முழுமையாக ரீடிசைன் செய்து இதை 4-5 ஜெனரேஷன் ஜெட் ஆக மாற்றலாம். ஆனால் SLI மூலம் இது சாத்தியமில்லை. இங்குதான் எனது ஒரு சஜஷன் உள்ளது. இவ்வளவு பேரிடம் பேசிய பிறகும், அதாவது பல வார்ஸில் இந்த ஆபரேஷன் கன்ஃப்ளிக்டிலும் செய்தவர்கள் உட்பட, ஒருபோதும் SLI மூலம் இந்த ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் தேஜஸை அவர்களால் மாற்ற முடியாது என்பதே. இது ஒரு பிரைவேட் என்டர்பிரைஸாக இருந்தால் அவர்கள் டேக் ஓவர் செய்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபண்ட் செய்ய வேண்டும். அப்போது அதன் பெர்ஃபார்மன்ஸ் காரணமாக அக்கௌண்டபிலிட்டி அதிகரிக்கும். ஒரு கவர்மெண்ட் செய்வதும் ஒரு பிரைவேட் கம்பெனி செய்வதும் பல வழிகள் மிகவும் வித்தியாசமானது. காரணம், கவர்மெண்ட் விஷயங்களுக்கு பல ரெகுலேஷன்ஸ் உள்ளன. இவ்வளவு சம்பளம், இது இது இது. ஆனால் பிரைவேட் கம்பெனி திறமையான நபர்களை போஸ்ட் செய்து கொண்டு வந்து இந்த பொருளை பெர்ஃபார்ம் செய்து இந்த பொருளை அவர்களுக்கு டெலிவரி செய்து சரியான நேரத்தில் செல்லும். அதாவது நான் மீண்டும் முடிவு செய்கிறேன், கவர்மெண்ட் மேகலையில் அதிகமாக இந்த டிஃபென்ஸ் பொருட்களை தயாரிக்கக்கூடாது. காரணம், உலகம் முழுவதும் மாறிவிட்டது. இங்கு பல ஜோலிக்காரர்களும் பல திறமையானவர்களையும் நாம் பெற வேண்டும் என்றால், அல்லது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்றால், இந்தியாவில் வேலை செய்யும் பல என்ஜினியர்களையும் கொண்டு வர வேண்டும் என்றால், இது பிரைவேட் மேகலையில் சென்றால்தான் சாத்தியமாகும். காரணம், அவர்களை இந்த பிரைவேட் கம்பெனிகள் கொண்டு வந்து அவர்கள் பெர்ஃபார்ம் செய்ய வைக்கும். கவர்மெண்ட் ஃபண்ட் செய்ய வேண்டும். காரணம், கவர்மெண்ட் ஃபண்ட் செய்து இந்தியன் ஏர் ஃபோர்ஸ் அதை வாங்க வேண்டும். அப்போதுதான் நாம் சரியாக்க முடியும். L&T ஆனது இந்தியாவின் லேட்டஸ்ட் ஆகிய ஆர்ம்டு டேங்க் டிசைன் செய்தது. அதை பற்றிய கருத்து கூறுகையிலே இது உலகத்தில் உள்ள சிறந்த டேங்க்களில் ஒன்று என்று கூறப்படுகிறது. காரணம், ஜெர்மன் டெக்னாலஜி மற்றும் பலவற்றையும் இணைத்து அனைத்தையும் அழகாக டிசைன் செய்துள்ளனர். ஆர்ம்டு டேங்க் என்று கூறுவது இதை போலவே முன்பு கவர்மெண்ட் செக்டரில் டிசைன் செய்து பிரைவேட் கம்பெனிக்கு கொடுத்து கம்ப்ளீட்டாக மாற்றியது. பெர்ஃபார்ம் செய்த பலிஸ்டிக் கம்ப்யூட்டர் அதற்குள் உள்ளது. சம்பவம் ஹை எண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆகும். இதை போலவே ஏர்கிராஃப்டும் இந்தியா தயாரிக்கும் போது அங்கிருந்து இங்கிருந்து அசெம்பிளி செய்வது சரி.
ஆனால் கவர்மெண்ட் செக்டரில் இது நடக்காது. அதனால் எந்த பிரைவேட் செக்டருக்கு கொடுத்தால்தான் முடியும். ஏர் சீஃப் மாஸ்டர் மிகவும் கோபமாக இருக்கும் காரணம், இந்த ஃபேஸ் அவுட் செய்த பிறகு இந்த ஷார்டேஜ் ஏர் கிராஃப்டிற்கு ஏற்படுகிறது. அதாவது இந்தியன் ஏர் ஃபோர்ஸ் எப்போதும் ரெடியாக இருக்க வேண்டும். அதாவது 24 மணி நேர நோட்டீஸ் பீரியடுக்குள்ள ரெடியாக வாரிற்கு ப்ரிப்பேர் செய்ய வேண்டும். இது SAL மூலம் இல்லாமல் போகிறது. அவரை சொல்லி பயனில்லை. காரணம் கவர்மெண்ட் கொடுக்கும் பொறுப்பு ஆகும். அதனால தான் அவர் மிகவும் கடுமையான மொழியில் SAL எதிராக பேசினார். இவர்கள் டைம் லைன் பாலிக்கவில்லை. என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்தார்கள்? இது ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஜெட் என்ற முறையில் மிக் குவாலிட்டியில் இதை கொண்டு வர இவர்களால் முடியவில்லை. பின்னர் எதற்காக இவர்களை நாங்கள் டிபெண்ட் செய்கிறோம்? இந்த கேள்விக்கு முக்கியத்துவம் உண்டு. இதை கவர்மெண்ட் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே எனது ஒரு கோரிக்கை.